The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழக்கூடாது என்பதற்காக கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் திடீர் சோதனைகளும் நடைபெற்று வருகின்றன. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் உரிமம் இல்லாமல் தயாரிக்கப்படும் methanol உள்ளிட்ட கெமிக்கல் விற்பனையை தடுக்க முனைப்பு காட்டப்படுகிறது. இதற்காக மாவட்ட அளவில் வருவாய் அலுவலர் தலைமையில் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆய்வு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன் பேரில் vellore மாவட்டத்தில் வருவாய் அலுவலர் மாலதி தலைமையிலான குழுவினர் கடந்த அக்டோபர் மாதம் முதல் சட்டவிரோதமாக நடக்கும் methanol விற்பனை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது vellore மெயின் பஜாரில் உள்ள ஒரு மருத்துவ உபகரணங்கள் விற்கும் கடையில் சட்டவிரோதமாக methanol விற்பனை செய்யப்படுவதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி மற்றும் காவல்துறையினர் vellore மெயின் பஜாரில் உள்ள மருத்துவ உபகரணங்கள் கடையில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த கடையில் சட்டவிரோதமாக methanol பதுக்கி வைத்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த கடையில் 5 லிட்டரும் வேலப்பாடியில் உள்ள குடோனில் 25 லிட்டர் என மொத்தம் 30 லிட்டர் methanol ஐ பறிமுதல் செய்தனர். அதைத் தொடர்ந்து கடையின் உரிமையாளரான vellore கொசப்பேட்டையைச் சேர்ந்த கஸ்தூரி ரங்கன் என்பவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதில் மும்பையிலிருந்து methanol வாங்கி தனியார் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ ஆய்வகங்களுக்கு அனுமதியின்றி விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மருத்துவ உபகரணங்கள் கடை மற்றும் வேலப்பாடியில் உள்ள 2 குடோன்களுக்கு சீல் வைத்த அதிகாரிகள் கஸ்தூரி ரங்கனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதே நேரம் அந்த குடோனிலிருந்து கள்ளச்சாராய கும்பலுக்கும் methanol விற்பனை செய்யப்பட்டதா என்ற கோணத்தில் துப்பு துலக்கி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.